அந்த நாள் மாலை மழை தூறல் மாதிரி வந்துச்சு. பக்கத்து வீட்டு அக்கா திடீர்னு ஒரு வாரம் வெளியூர் போறதுன்னு புறப்பட்டுட்டா. அம்மா, இரவு தூங்க வேணும், வீட்டில ஒருத்தர் இருக்கணும் அன்னு சொல்லி பக்கத்து வீட்டு ஆண்டியை துணைக்கு தூங்குவதற்கு அழைத்தாள். ஆண்டியும் சரி என்று வீட்டுக்கு வந்தாள். அந்த ஆண்டி அவளோ ஒரு பசுமைச் சாயல் கொண்ட தேவதை மாதிரி இருப்பாள். மெதுவா பேசுற அவளோட குரல் கூட ஒருவித நிம்மதியை கொடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த இரவு வீட்டில சத்தமே இல்ல. அந்த ஆண்டி அவன் படுக்கறைக்குள்ள வந்தபோது அவன் மூச்சே சரியா விட முடியல. ஒரு பக்கம் ஸ்பரிசம் கூட இல்லாமல் படுத்திருந்தாலும் அவளோட வாசனை அவன் மூக்கை கிழிக்க ஆரம்பிச்சது. மெத்தையில சின்ன சின்ன அசைவுகள், கண்ணை மூடிக்கொண்ட அவன் மனசு மட்டும் சுறுசுறுப்பா நடந்துகிட்டு இருந்தது. ஒரு நேரத்துல அவன் கை தற்செயல்னு ஒரு பக்கம் சென்றது. மெல்லத் தொடும் அந்த நொடிகள் அவளும் தடுக்கல, தணிக்கவும் செய்ததில்லை. அவளோட பக்கத்தில் நிமிர்ந்த உடல், மென்மையான சாயல், தற்செயல் தொட்ட பாவங்கள் எல்லாம் அந்த பையனோட மனசுல ஒரு புதிய உலகத்தை உருவாக்கிச்சு. அந்த இரவு இருவருக்குமான நிம்மதியான, ஆனால் உணர்வுகள் நிரம்பிய ஓர் அனுபவமா மாறிச்சு. அவன் கை தற்செயலாக அவளோட தோள் மீது சிறிது நேரம் ஓய்ந்திருந்தது. ஆனால் அந்த ஒற்றை நொடியிலே அவளோட உடம்பு சற்று கிழிச்சது போல ஒரு ரேகை ஓடிச்சு. அவளோட மூச்சு நெருங்கி வந்துச்சு. அந்த பயமோ ஆசையோ தெரியல. சரவணா, அவள் மெதுவா அவன் பேரையே கூப்பிட்டா. அதுல பழக்கமா இல்ல, ஒரு புதுமை இருந்துச்சு. கண்ணை கடக்காமல் படுத்திருந்தாலும் அந்த குரல் அவன் நரம்பெல்லாம் எழுப்பிச்சு. ஆண்டி, உங்க மூச்சு வெறுங்க, நம்ம சாய்ச்சிக்கிறதா? அவன் குரல் நடுங்கியது. ஆனால் அந்த நடுக்கத்துக்குள்ள ஒரு விளையாட்டு இருந்தது. அவள் சிரிச்சா. நீ தூங்கிட்டியா என நினைச்சேன், ஆனா நீயே என்ன தூக்கறே. சின்ன சிரிப்போட அவன் மெத்தையில கொஞ்சம் நகர்ந்தான். அவளோட பார்வை அவனோட தலையோட சேர்ந்தது. இடையில் மெலிதாக அவளோட சேலை மாதிரியே நடுங்கி விழுந்து அவளோட தோளுக்கு மேலே அவன் கை மெதுவா ஓடுச்சு. பறவையோட இறக்கை மாதிரி மென்மையா. இது தவறா? அவன் கேட்டான், கண்ணை காணாமல். தவறா தெரியல, ஆனா இந்த இரவு நீங்கி போக வேண்டாம்னு தோணுது, அவள் சொன்னா. அந்த வார்த்தைகள் இருவருக்கும் எல்லாத்தையும் சொல்லாமலே எல்லாத்தையும் சொல்லிவிட்ட மாதிரி இருந்துச்சு. அந்த மெளனத்துல அவன் அவளோட அருகில் குடைந்தான். அவளோட கை அவனோட தலையில ஊர்ந்தது. உவப்போட இல்ல, ஒரு அபாயகரமான சாந்தியோட. மழை வெளியில தூறிக் கொண்டிருந்தது. உள்ளே இருவர் மனசும் ராகமா இசைபோல் சேர்ந்து போனது. அந்த நிம்மதியான இரவில் மெத்தை மெதுவா அதிர்ந்த மாதிரி இருந்துச்சு. அவன் சுவாசம் கூட அத்தனை கட்டுப்பாடோட இல்ல. ஆனால் அவள், ஆண்டி, அவன் அருகில் இருப்பதை ஏற்கிறவளாய் மாறிவிட்டிருந்தா மாதிரி.
அவள் பார்வையில் ஒரு வலிமை இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே ஒரு மழையோடிய மென்மையும் இருந்தது. அவன் சற்று நிமிர்ந்தான். அவள் முகம் அருகில், மூடிய விழிகளும் சற்றே திறந்த வாயோரம். ஏன் இப்படி நடக்குதுன்னு அவன் உள்ளுக்குள்ள கேட்டுக்கொண்டான். ஆனா பதில் தெரியல. பதிலாக அவன் கை அவளோட விரலை தேடிச்சு. அவளோட விரலோட அவன் விளையாட ஆரம்பிச்சான். ஒவ்வொரு தடவும் அவளோட மூச்சு சற்று மேலேறியது. சத்தமில்லாமல், ஆனா முழு மனதோட. அவளோட பார்வை அவனிடம் திரும்பிய நேரம் இருவரும் புரிந்து கொண்டார்கள். இது ஒரு தவறு போல தோன்றும் ஒரு உண்மை. ஆனா அதை கைவிட முடியாத அளவுக்கு நெருக்கமான உணர்வு. அவள் மெதுவா சொன்னா, நாம இத பேசிக்க முடியாது. ஆனா நம்பிக்கையோட இருந்தா இந்த ராத்திரி நமக்குள்ளதா இருக்கட்டும். அவன் பதில் சொல்லல. பதிலா அவள் கையை இறுக்க பிடிச்சான். மெத்தையில இருவரும் அசைவின்றி கிடந்தாலும் அந்த இடையில நின்ற உணர்வு அவர்களை குழப்பிச்சு. அந்த இரவு எதுவும் ஏன் இல்லாமலானது. அவன் ஒரு சிறுவனாக இருந்து அவள் பார்வையில் கொஞ்சம் கூட பெரியவனாக மாறினான். காலை சூரியன் கொஞ்சம் தாமதமா வந்த மாதிரி. அந்த அறை வெகு நேரத்துக்குப் பிறகு ஒளியைக் கண்டது. மெத்தையின் ஓரம் அவன் கண்ணைத் திறந்தான். தலையணையில் இன்னும் அவளோட வாசனை மிச்சமாயிருந்தது. ஒரு வினாடி எல்லாம் கனவா தெரியாமலே ஒரு தயக்கம் தோன்றிச்சு. அவள் எழுந்துவிட்டாள். சமையலறையில சத்தம். அது வழக்கமாயிருந்தாலும் இன்று அது புதுசா உணர்ந்தது. அவன் மெதுவாக எழுந்து தலையைச் சாய்த்தபடி சமையலறை வாசலில நின்றான். அவள் வாடிக்கையில போலவே அடுப்பில் காஃபி வைக்கிறாள். ஆனால் அவள் முகத்தில் ஒரு சற்று தொலைவான சாயல். காலை வணக்கம், அவன் சொன்னான், பயப்படுற மாதிரி இல்ல. மெதுவா. அவள் திரும்பி சிரிச்சாள். ஆனால் அந்த சிரிப்பில நேற்றிரவின் பரவசம் இல்ல. அது சீரான, அமைதியான சிரிப்பு. நேத்து என்னதான் நடந்தாலும், அவள் தொடங்கினாள். அது நம்ம இருவருக்குள்ள ஒரு ரகசியமா இருந்திருக்கட்டும். புரிகிறதா? அவன் தலையாட்டினான், உள்ளுக்குள்ள எதையோ கவ்விக்கொண்டே. அவன் காதலோ, குழப்பமோ, கலவரமோ எதுவாயிருந்தாலும் அவள் ஒரு எழுத்தும் இல்லாமல் எல்லாவற்றையும் முடிச்சுவிட்டாள். அவள் ஒரு கப்பில காபி ஊத்தி அவன் கையில் கொடுத்தாள். பாரு, இது ஒரு நாள், நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். ஆனா அதைவிட பெரியதா, அதை யாரும் தெரிஞ்சுக்க கூடாது. அவள் ஓர் அடி விலகி வடையை சாப்பிட்டாள். அவன் மட்டும் அந்த காஃபி கப்பை ஒருமுறை தொட்டுப் பார்த்து ஒரு ஜீவனோட அந்த சுவையை உணர்ந்தான். மழை நின்றுவிட்டது. ஆனா அந்த இரவின் உதிர்ந்த நீர்ச்சிந்துகள் மட்டும் அவன் மனசில் இன்றும் ஓடிக்கொண்டிருந்தது.